வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
கண்ணியமான உலமாக்களே, இதில் நான் ஒன்றும் கேள்வி கேட்க வரையில்லை. அந்த குரல் மாதிரி ஆள் மாறி கேட்டாலும் செய்திகள் ஒன்று தான். இதில் அதிகமானவர்கள் கிட்டத்தட்ட 99.9 எல்லாரும் இலங்கையில் உள்ள SLTJ என்று சொல்லக்கூடிய இந்த சகோதரர்களுடைய நிலைப்பாடு எங்கே போகிறதுன்றதை மிக தெளிவாக விளங்கியிருக்கிறோம். அதில் என்னுடைய ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இஸ்மாயில் சலஃபி அவர்களோடு உட்பட ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்கிறது. அது என்னன்னு கேட்டால், சுமார் 2-3 வருஷத்துக்கு முதல் அந்த அப்பாஸ் அலி என்று சொல்றவங்க தெமட்டகொட இதுக்கு பக்கத்தில் ஹோட்டலில் வந்து இருந்தாங்க. அப்ப இப்ப இருக்கிற மாதிரி எல்லாம் கிளைகள் ஒன்றும் பரவ இல்லை, ஒருத்தர் 2 பேர். அப்ப இந்த தெமட்டகொட மல்லிகாராம பள்ளியில இருக்கும் பொழுது பள்ளி கட்டி வேறைய பிரிச்சு போக இல்லை. இவங்க SLTJ உள்ள ஒரு வகையினர் இப்படி இப்படி சொல்றாங்க, சூனியம் சம்பந்தமா சொல்றாங்கன்னு சொல்லி இந்த முளையிலேயே கிள்ளிடுவோம், அது சம்பந்தமாக ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவோம் என்ற சம்பந்தமாக நான் ஷேக் இஸ்மாயில் சலபி அவர்களிடத்திலேயும் தகவலை கூறியிருந்தேன். இப்ப வந்திருக்கிறாங்க, ஒன்று வேணாம், ஒரு சபையை கூட்ட தேவையில்லை, இப்ப கூட காலம் இல்லை, விவாதிக்க தேவையில்லை, ஒரு கலந்துரையாடல் ஒன்று வைப்போம். காரணம் என்னன்னு கேட்டால், இதுல இப்ப இந்த உமர் அலி அவங்க பாட்டியை போல, அது தப்லீக் வல் ஜமாத்து போல, உப்புல் அவுலியாவை போல வர்ணிக்கப்பட்டால் இங்க இலங்கையில பேசப்பட்டால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இன்னைக்கு பரவலா ஒன்று பேசுறாங்க என்ன தெரியுமா, நீங்க எப்படி பொறுக்கிறீங்களோ தெரியாது, நமக்கெல்லாம் அந்த பொறுப்பு கிடையாது. இப்ப முந்த நாள் ஒரு குழப்பம் நடந்தது, விளங்குதா? ஏன்னா நானும் குற்றவாளி ஆயிடக்கூடாது. ஏன்னா அது இஹ்லாஸ் கருதி சில விஷயங்களை நாங்க சொல்லாம இருக்கிறோம். நாங்க நீங்களும் எல்லாரும் பரவலாக துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. நாங்க துன்பத்தை அனுபவிச்சவங்களோட இருக்கிறோம். இன்னும் எங்களோட ஊர்ல 4 பேர் விதவைகளாக இருக்கிறாங்க. இந்த தௌஹீதை சொல்ல காரணத்தினால விரல் வெட்டுப்பட்டவங்க இருக்கிறாங்க, கால்கள் துண்டிக்கப்பட்ட உறவுகள் இருக்கிறாங்க. தொடர்ந்தும் ஏசப்படுறதுன்றத வந்து ஜீரணிக்கிற பக்குவத்திலே இல்லை. இப்ப நேற்று முந்த நாள் என்னமோ என்னை பத்தி என்னமோ சொன்னதாம்னு சொல்லி அதை வந்துட்டு நான் முந்த நாள் தான் போனேன். அசருக்கு பிறகு அந்த டாக்டர் சுபைரும் சாட்சி, இந்த பூசாரின்ற ஒருத்தர் வந்து என்னமோ சொன்னார். எங்களை அந்த பூசாரிக்கு போய் கேட்டேன், பூசாரியை காணும், மற்றவங்க தான் நின்றாங்க. என்னை பற்றி யாரா சொன்னதுன்னு கேட்டேன். கேட்ட முறை கொஞ்சம் கூட அது கண்ட்ரோல் இல்லாம போயிட்டு என்னை பற்றி முனாஜிதை பற்றி யார் சொன்னவா என்ன இருக்குவான்னு சொல்லி கேட்டேன். ஒருத்தனே காணும், ராசிக் தான் நின்றாங்க. ராசி நான் சொன்னேன், என்னை பற்றி சொல்றதா இருந்தா என்ன கூப்பிடு, என்ன கேளு. இப்ப நான் ஓப்பனா சொல்றேன், நீங்க எல்லாம் பார்த்தவங்க. அப்துல் வதூத் மௌலவிய தாவா களத்துல இப்ப பிஜேபி சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து இந்த நல்லதுகள் செய்தார், அப்படி இப்படி செஞ்சார் சொல்லி பிஜே சொன்னார். பிஜே இமாம்களை பற்றி பேசும் பொழுது பிஜே சொன்னார் என்ன தெரியுமா? நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க, புதிய எப்படி சொன்னார்? சஹாபாக்கள் எல்லாம் இந்த சில இமாம்கள் நல்லது செஞ்சிருப்பாங்க, நல்லது செஞ்சிருப்பாங்க, இப்ப பிழை செஞ்சுட்டாங்க, அதுக்காக வேண்டி அவங்க எல்லாம் தூக்கி தலையில வச்சுட்டு இருக்க தேவையில்லை என்று அவர் பேசியிருந்தார். இன்றைக்கு கூட பிஜே என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனுடைய இலங்கையுடைய கால் பதிப்பு, உமருடைய விவாதம், மற்றப்பட்ட அந்த பத்ருதீன் விவாதத்துக்கெல்லாம் அவருடைய வாய்மொழி, அவருடைய விவாத திறமைகளுக்காக வேண்டி நாங்க அவரை முன்மொழிஞ்சு அவங்க வரட்டும் இவங்க வரட்டும் என்று கடைசியாக ஒன்று சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறத. ஒரு கிழமையோ ரெண்டு கிழமைக்கு இஸ்மாயில் சாருக்கு நாங்கள் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கிறோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சூனியம் சம்பந்தப்பட்ட நீங்க விளங்கி இருக்கிற செய்தியை நாங்க ஏற்பாடு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நீங்க வந்து உங்களுக்கு பின்னால நாங்க நிக்கிறோம். பெரிய தரத்துக்கு சொல்லையில நீங்க இன்றைக்கு சொல்லி காட்டின விஷயம், நீங்க நேரத்தோட பேசின தொகுப்புகள் இருக்கு. சுயமாக ஆய்வு செய்யக்கூடிய திறன் எங்களுக்கு இல்லாட்டியும் அல்லாஹ்வுடைய கிருபையால் அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான். நீங்க சொன்ன செய்திகளை தான் மிக அண்மை காலமாக நாங்க வாசிச்சோம். இப்ப நீங்க சொன்ன செய்திகளை காட்டுனதெல்லாம் உங்களுடைய தகவல்களில் இருந்து நாங்க திரட்டி வச்சிருக்கிறோம். இப்ப எங்களுக்கும் அந்த விவாத திறமை ஒண்ணு இல்லை, இடையில கோபம் தான் வருது. அதனால நீங்க பொறுமையா இருந்து கதைக்கிறது சொன்னால் அவர்களை இன்னும் தவறு செய்ய வைக்காம, குறிப்பாக ACTJ சொல்றேன், இப்படி இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ததை விட அவங்களை கூப்பிட்டு வாங்கி 3 பேர் தான் இருக்கிறான். அது நேரத்தா ஒரு 7 கிலோ வருவான் ரஷ்மி. அவன் வவுனியாவில கூட்டம் ஆரம்பிக்க போறோம்னு சொன்னாங்க. மன்னார்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இது பெரிய தளத்துக்கு சொல்ல, ஒவ்வொரு ஊர்ல பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு நீங்க காரணம். நீங்க தான் பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு சொல்றீங்க. பிரான்ச் ஆரம்பிக்க வாரீங்களா? தௌஹீத் வாதி நாங்க இருக்கிறோம், தப்லீகாரோட அடிமைப்பட்டு போய் நாங்க நிக்கிறோம். வவுனியாவில நாங்க நிக்கிறோம். SLTJ வந்து ஆரம்பிக்க போகுதா? வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும், நான் நிக்கிறேன், என்னோட சேர்ந்து ஆரம்பிக்கும், உங்களோட சேர இல்லாது. அப்ப மதலாட்சி வந்தாலும் போகும். இதான் கதை. வவுனியாவில ஆரம்பிக்கிறது சொன்னா ஒன்றும் நாஜிம் மொழி மவுத்து, அந்த பக்கம் வர மாட்டான். நீங்க வேண்டா எஸ்எம்எஸ் எழுதி மவுத்து இல்லாம ஹயாத் இருந்தா கேளுங்க, வவுனியாவுக்கு வரட்டு பார்ப்போம். இந்த பக்கத்துக்கே வர மாட்டாங்க. ஏன்னா இறங்க கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கோம். நீங்க என்ன செய்யறீங்க தெரியுமா? அவங்க கிளை அமைக்கிற அந்த பக்கம் வடக்கா போல அமைச்சிருக்காங்கன்னு சொல்றீங்களே, வடக்கா போல அமைச்சிருக்காங்கிறது விளையாட்டு இல்லை. இன்னைக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா? தப்லீகாரர்கள் இருந்து சத்தியத்தை விளங்க வாரவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? அவங்களுக்கு கூட அடிச்சு போடுறாங்க. அவனுக்கு அது என்ன தெரியுமா? அவளையான விஷயம். ஷபாபு நேற்று முன்னாள் வந்திருக்கிறாங்க, பர்சான் இவங்க எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அசல் டைம் ஆயிடுச்சு, தொழுவதற்கு வந்தாங்களா ரஷீத் மொழி அவங்க எல்லாம். இவங்க சொன்னாங்களா, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பின்னாடி தொலையாது. அப்ப உங்களுக்கு பின்னால தொலையாத போறோம், திருப்பி என்ன அவனோட கதை? நல்ல கதை நம்ம இல்லை. இப்ப என்ன தெரியுமா? உங்களுக்கு பின்னால நாங்க தொலை இயலாதுன்னு சொன்னால் நீ என்ன இது சீரழிக்கிறது? என்ன தாவா செய்யறமா? விளையாட்டா? நேரம் எவ்வளவு பெருமதியானது.
சாதாரணமாக கூட ஒருத்தரை பற்றி சம்பந்தம் இல்லாம ஏசுறதுக்கு ஒரு மனித உரிமை மீறல் இருக்கும் பொழுது பகிரங்கமாக விபச்சாரம் என்றும் என்னென்ன சொல்லி சும்மா ஒன்றுக்கும் இல்லாதவங்க ஏசுறேன்னு சொன்னா நீங்க எப்படி பொறுத்து இருக்கிறீங்க? நான் சொன்னேன், விஷயத்தை சொன்னேன். நான் போய் கேட்டேன், உங்களை மாதிரி தான் நான் போவேன், தரத்தரத்து போவேன். இவா என்ன பிரச்சனை? அல்லாஹ் என்ன பண்ணிக்கிறான்? தப்பு நான் செஞ்சுதான் பண்ணிக்கிறான், நீ யாரு? இப்படி கேட்காதவருடைய விளைவு இன்றைக்கு மேடை போட்டு பேசிட்டு இருக்கிறான். அதனால மன்னிச்சு கொள்ளுங்க, இந்த தொழில் இந்த வியாபாரம் சரக்கு விற்கிறது நீடிக்காம இருக்கிறது சொன்னா ஆக்கபூர்வமான விஷயத்துல உடனடியாக இறங்குவோம். இப்ப அல்லாஹ் பெரியவன், எங்களுக்கு அந்த திறமைகள் இல்லாட்டியும் கூட நல்ல மஹ்பூதாக நல்ல ஆய்வுகளோடு இருக்கக்கூடிய களத்தில் இருக்கக்கூடிய இலங்கையில் தரமான இளம் வாலிபர்கள் இருக்கிறாங்க. 2-3 பேர் ஒன்று சேருங்க. நாங்க இன்ஷா அல்லாஹ் இஸ்மாயில் சித்திக் மௌலவியோட நேற்று முதல் நாள் இந்த மௌத்தத்தில் நானும் இருந்தாங்க. அன்சார் மௌலவி பேசும் பொழுது மிக வேதனையோட பேசினார். அவரை பற்றியெல்லாம் பேசும் பொழுது அன்சார் மௌலவி வந்து பாரமுறையில அங்கிருந்து அடிவந்த களத்துல நாங்க இருந்தோம். அவர் அவருக்கு அடிபட்டு இழுத்து சேட்டெல்லாம் பிஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. அவர் பாவம் தலைமுடியெல்லாம் ஒரு கையில இருந்துச்சு. அவர் மிக கேவலமாக பேசும் பொழுது எங்களுக்கு வேதனையாக இருக்கு. அதனால அவர் முஃதஸிலாக்களுடைய வழியை நோக்கி போகிறார் என்றதுக்கு உண்டான தக்க ஆதாரங்களை அல்லாஹ்வுடைய கிருபையால் வைத்தார். நாங்களும் அதில் இருந்தோம். இப்ப நாங்க டிஜேலையோ அவரையோ ஏசி ஏசி சாடிக்கிட்டு இருக்கக்கூடிய எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை. ஸ்ரீலங்கால குர்ஆன் சுன்னா அமைப்புல தௌஹீத் வல் ஜமாத் இருக்கக்கூடிய இந்த அமைப்புல நாங்க இயங்குகிறோம். SLTJ இருக்கிறவங்க அவங்க வழிகட்டு இருக்கிறாங்க. நாங்க சுரியத்தை பின்பற்றினால் நம்பினால் நாங்க எப்படி ஷிர்கு செஞ்சவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டு நிலைப்பாடு எங்களை சொல்றாங்களோ அர்த்தமற்ற முறையில அவங்க சூனியத்தை சூனியம் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய நிலைப்பாட்டை விடவும் வேறு விதமாக நம்பக்கூடிய இவர்கள் யாருன்றதை நம்ம சொல்ல வேண்டும். அதான் உண்மை. இப்ப நாங்க குர்ஆன் சொல்லுது ஹதீஸ் சொல்லுது சூனியத்தை பற்றி, அதை விட அவங்க சொல்ற உடனடியாக அல்லாஹ்வுக்காக இது ஒரு ரிக்வஸ்ட், நீங்க செய்ய தவறினால் இன்ஷா அல்லாஹ் நாங்க செய்வோம். எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்க விவாதிப்போம். இன்ஷா அல்லாஹ் அது கிட்டத்தட்ட 22ஆம் தேதி முபாரக் மீன் மௌத்துலா ஹயாத் இருந்தா சித்திக் மௌலவி தலைமையில இன்ஷா அல்லாஹ் SLTJக்கு முன்னுக்கு நாங்க நிகழ்ச்சி போடுவோம். மௌத்திலாமல் ஹயாத் இருந்தா நீங்க எல்லாரும் அந்த இடத்துக்கு இன்ஷா அல்லாஹ் வந்திருக்கு. அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத்துல்லாஹ்.
அசரத் ஒரு கேள்வி கேட்கல, வேண்டுதல் வச்சாங்க. அதாவது எஸ்எல்டிஜியோடு சென்று விவாதம் செய்து இதற்கு ஒரு முடிவு காண்றது என்கிற ஒரு வேண்டுதலை வச்சாங்க. நாம் செய்யாட்டி அவங்க செய்கிறேன்னு சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்க செய்யும்போது நாங்கள் பக்க துணையாக இருப்போம். இன்ஷா அல்லாஹ் மேடையில் வந்து இருக்க மாட்டேன், நாங்கள் தகவல் தாரவர்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கலாம். ஏன்னா விவாதத்தை பொறுத்தளவு நான் ஃபுல்லாக முழுமையாக நான் அதுக்கு தகுதி இல்லை நான் கருதுகிறேன். அதனால் நான் அதில் வந்து ஒதுங்கியிருக்கிறேன். எப்போ நம்ம தகுதின்னு கருதுகிறோமோ அப்போ இன்ஷா அல்லாஹ் முன்னுக்காகலாம்.
அடுத்தது இந்த சூனியம் சம்பந்தமான விஷயத்தை பொறுத்தளவுல ஒரு சைட் தான் மக்களுக்கு போயிருக்குது. இப்போ தான் அடுத்த சைட் பேச. நான் ஆரம்பத்தில் சூனியம் சம்பந்தமாக எழுதுகிற நேரத்தில் அதாவது ஜேஎஸ்எம்ல இருக்கக்கூடிய என் நண்பர்களை விட்டு போட்டு வேலையை பாடுறா, தேவையில்லாத வேலைன்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அல்லாண்டு இப்போ பலரும் பேசுகிறாங்க, ஒவ்வொரு பகுதியிலையும் பேசக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. இன்னும் பல உலமாக்கள் பேசினா மக்களுக்கு ரெண்டு கருத்தும் போனதுக்கு பிறகு ஒரு விவாதம் நடந்தால் அது மக்களுக்கு உண்மையை விளங்குறதுக்கு இன்னும் வாய்ப்பாக இருக்கும். ஒரு கருத்து தான் மனசில் பதிஞ்சிருக்கும் போதோ மற்ற கருத்து போகாமல் ஒரு விவாதம் நடந்துச்சுன்னா அந்த மனசோட தான் அவங்க வரப்போகிறாங்க. ஏற்கனவே மனசில் தாங்கிட்டு வருகிறவங்களுக்கு அது சரியாக ஏறுறதுக்கு வாய்ப்பாக இருக்காது. இன்ஷா அல்லாஹ் மக்கள்கிட்ட இந்த கருத்து இன்னும் போகின்ற போதும் நம்ம அறிஞ்ச வகையில் அல்ஹம்துலில்லாஹ் போகிறவங்க மீண்டுட்டு தான் இருக்கிறாங்க, மீள்றவங்களுடைய தொகை கூடிட்டு தான் இருக்குது. நம்ம அதுக்குரிய தௌவா களத்தை அமைப்போம். விவாதம் செய்யக்கூடியவங்க, அதாவது இப்போ 25ஆம் தேதி ஒரு விவாத ஒப்பந்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க. விவாதம் செய்யக்கூடியவங்க செய்வாங்க. ரெண்டு துறை ஊடாகவும் இது நடக்கும். விவாதம் சம்பந்தமாக என்னுடைய நிலைப்பாட்டை இந்த முறை உண்மை இதயத்தில் பரவி வரும் விவாத காய்ச்சல் என்ற தலைப்பில் எழுதியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதை எழுத்து மூலமாக நீங்கள் பார்க்கலாம்.